வயதானாலும் ஆரோக்கியமாக வாழ வேண்டுமா? இந்த அற்புதமான கஷாயம் உங்களுக்கு உதவும். அதற்கு சீரகம், கொத்தமல்லி விதை, சோம்பு, மிளகு, பட்டை, கிராம்பு இந்த 6 பொருட்களையும் ஒரு ஸ்பூன் வீதம் எடுத்து ஒரு டம்ளர் தண்ணீரில் இரவில் கொதிக்க வைத்து மூடி வைக்கவும். காலையில் வெறும் வயிற்றில் இந்த நீரை வடிகட்டி குடிக்கவும். தினமும் இதை அருந்துவதன் மூலம் இடுப்பு வலி, மூட்டு வலி, வாயு தொல்லை, தைராய்டு, சர்க்கரை நோய், உடல் சோர்வு, கை கால் வலி, பாத எரிச்சல், கல்லீரல் பிரச்சனைகள் மற்றும் வயிற்று கோளாறுகள் என 10 வகையான நோய்களிலிருந்தும் வாழ்நாள் முழுவதும் விடுபடலாம். நீங்க கேரட்ல எலுமிச்சை சேர்த்தால் என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியுமா? மருந்து நிறுவனங்கள் கூட இந்த விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாம்னு நினைக்கிறது. ஒரு கேரட்டை நறுக்கி மிக்சிவுல போடுங்க. அதோட ஒரு வெள்ளரிக்காய், 2 எலுமிச்சை சாறு, கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணுங்க. இந்த ஜூஸ் உங்கள் சிறுநீரகங்களை சுத்தம் செய்கிறது, கல்லீரல் கற்கள் உருவாகாமல் தடுக்கும், பார்வையை கூர்மையாக்கும், தோலை ஆழமாக ஹைட்ரேட் செய்யும், முகத்திற்கு இயற்கையான பளபளப்பை தரும், இரத்த ஓட்டத்தையும் மேம்படுத்தும். இது ஒரு சக்தி வாய்ந்த இயற்கை பானம். இதை தெரிஞ்சுக்கிட்ட பிறகு உங்களுக்கு மருந்து தேவையே மறந்து போயிடும். நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தி நுரையீரலை பலப்படுத்த வேண்டுமா? மா இலைகளின் கஷாயம் குடிப்பது நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துகிறது, இரத்த அழுத்தத்தை சீராக வைத்திருக்கிறது மற்றும் செரிமான அமைப்பை பலப்படுத்துகிறது. இதில் ஆக்சிஜனேற்றிகள் உள்ளன. அவை நச்சுக்களை நீக்கி நுரையீரலையும் பலப்படுத்துகின்றன. இரத்த சோகையால் பாதிக்கப்படாமல் தப்பிப்பது எப்படி? பெண்கள் இரத்த சோகையால் பாதிக்கப்பட்டிருந்தால் 3 பேரீச்சம்பழங்களை இரவில் தண்ணீரில் ஊற வைத்து அந்த தண்ணீரை குடித்துவிட்டு மறுநாள் காலையில் வெறும் வயிற்றில் பேரீச்சம்பழத்தை சாப்பிடுங்கள். இது இரத்த சோகையை குணப்படுத்தும். இஞ்சியால் இவ்ளோ நன்மைகளா? இஞ்சியை கற்கண்டுடன் சேர்த்து சாப்பிடுவதால் சர்க்கரை நோய் கட்டுப்படும். தேனை எதனுடன் சேர்த்தால் என்ன பலன் கிடைக்கும்னு தெரியுமா? பாலில் தேன் கலந்து இரவில் சாப்பிட நல்ல தூக்கம் வரும், இதயம் பலம் பெறும். பழச்சாறுடன் தேன் கலந்து சாப்பிட்டால் நல்ல சக்தி உண்டாகும். மாதுளம் பழச்சாறுடன் தேன் கலந்து சாப்பிட்டால் புது ரத்தம் உண்டாகும். எலுமிச்சை பழச்சாறுடன் தேன் கலந்து சாப்பிட்டால் இருமல் குணமாகும். நெல்லிக்காய் சாறுடன் தேன் கலந்து சாப்பிட்டால் இன்சுலின் சுரக்கும். ஆரஞ்சு பழத்துடன் தேன் கலந்து சாப்பிட்டால் நல்ல தூக்கம் வரும். 9 நாட்களில் ரத்தம் அளவு அதிகரிக்கணுமா? தினமும் 4 பேரிச்சம்பழம் சாப்பிடுங்கள். தினமும் 3 கருப்பு உலர் திராட்சை சாப்பிடுங்கள். தினமும் பீட்ரூட் மற்றும் கேரட் ஜூஸ் 100 மில்லி அளவுக்கு குடிங்க. கருப்பட்டி அல்லது நாட்டு சர்க்கரை மட்டும் பயன்படுத்துங்கள். தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிடுங்கள். வாரம் 4 முறை முளை கட்டிய பயறு வகை எடுத்துக்கோங்க. தினமும் ஒரு கீரை வகை சாப்பிடுங்கள். வாரத்துக்கு 4 முறை மாதுளை பழம் சாப்பிடுங்கள். இனிப்பு சாப்பிடுவதால் நீரிழிவு நோய் வருமா? அடிக்கடி இனிப்பு சாப்பிடுவதால் உடலில் தேவையற்ற கலோரி அதிகரிக்கும். இனிப்பு சாப்பிடுவதால் யாருக்கும் நீரிழிவு வராது. அதீத இனிப்பு சாப்பிடுவதால் உடலில் கெட்ட கொழுப்பு சேரும், உடல் பருமன் அதிகரிக்கும். இதனால் சர்க்கரை நோய் வருவதற்கு வாய்ப்பு அதிகம். அளவோடு இனிப்பு சாப்பிடுவது நல்லது.